தமிழ் சொந்தங்கள் எல்லாருக்கும் ஒரு சந்தோஷமான வணக்கத்தோட இன்றைய தினம் இந்த காணொலியில நாங்கள் ஒரு சில விடயங்களை பற்றி கதைக்கலாம் என்று சொல்லி இருக்கிறேன். இதுல முதலாவது விடயம் வந்து இலங்கை வரலாற்றிலேயே முதன் முறையாக இந்த யூடியூப்ல 10 மில்லியன் சந்தாதாரர்களை பெற்றிருக்கின்றார் இலங்கையை சேர்ந்த நபர் ஒருவர். இது சம்பந்தமாக கதைக்க இருக்கிறோம். இரண்டாவது விடயம் பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால், இலங்கையில எங்களுடைய யாழ்ப்பாணத்துல இருக்கக்கூடிய ஒரு பாடசாலையில ஒரு மாணவியை ஒரு ஆசிரியர் தாக்கியதாக ஒரு சம்பவம் ஒன்று குறிப்பிடப்படுகின்றது. இது தொடர்பாக கதைக்க இருக்கிறோம். அடுத்த விடயம் என்னன்னு சொல்லி சொன்னால், இப்ப வந்து இலங்கையில அதிகமாக ஒரு ஒரு காணொளி மூலமாக ஒரு பாடல் மூலமாக அனைவரது இதயங்களையும் கவர்ந்திருக்கக்கூடிய திருகோணமலையை சேர்ந்திருக்கக்கூடிய ஒரு இளைஞர், இவரை பற்றியும் கதைக்க இருக்கிறோம். இறுதி விடயம் என்னன்னு சொல்லி சொன்னால், அர்ச்சுனா ராமநாதன், கௌசல்யா இவர்கள் இருவருக்கு இடையிலான அந்த விடயம் வந்து இப்ப அதிக அளவுல பரபரப்பாக பேசப்பட்டு பல்வேறுபட்ட வதந்திகள், சர்ச்சைகள் என்று கூட சொல்லலாம். இப்படியான விடயங்கள் எல்லாம் அதிக அளவுல கதைக்கப்பட்டு கொண்டு வருகின்றது. இந்த விடயங்களை பற்றி தான் இன்றைய தினம் இந்த காணொலியில வந்து கதைக்க இருக்கிறோம். காணொலிக்கு போறதுக்கு முதல்ல நீங்கள் இதுதான் முதல் தடவையா எங்களுடைய சேனலை பாக்குறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் இதுக்கு பிறகு போற காணொலிகளையும் நீங்க வந்து பார்த்து உங்களுடைய கருத்துக்களை வந்து என்னோட பகிர்ந்து கொண்டு எங்களுடைய இந்த யூடியூப் உறவை வந்து வளர்த்து கொள்ளலாம் என்று சொல்லிக்கொண்டு இன்றைய தினம் அந்த காணொலிக்குள்ள போவோம். இன்னைக்கு நாங்கள் முதலாவதாக பேசக்கூடிய அந்த விடயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், எங்களுடைய இலங்கையில இருக்கக்கூடிய ஒரு யூடியூபர் அவர் வந்து தன்னுடைய யூடியூப் பக்கத்துல வந்து 10 மில்லியன் சப்ஸ்கிரைபர்ஸ் பெற்றிருக்கின்றாராம். நீங்க எல்லாருமே அநேகமா பார்த்திருப்பீங்க. ஒரு சிங்கள மொழியை சேர்ந்திருக்கக்கூடிய ஒரு சகோதரர் தான் இவர். வந்து வைல்டு குக் புக் என்கின்ற ஒரு யூடியூப் சேனலை வந்து நடத்தி கொண்டு வரார். இவர் பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் தன்னுடைய அந்த யூடியூப் பக்கத்துல வந்து 650க்கும் மேற்பட்ட காணொலிகளை வந்து பகிர்ந்திருக்கிறார். இந்த நிலையில இந்த காணொலிகள் எல்லாம் வந்து சமையல் சார்ந்தவர்களாக இருக்கின்றது. சமையல் சம்பந்தப்பட்ட காணொலிகள் தான். அவர் வந்து அந்த காணொலிகளை தயாரிக்கக்குள்ளே அதை பார்க்கக்குள்ளே அவ்வளவு தூரம் ஒரு ஆர்வம் பெறும். அந்த காணொலிகளை பார்க்கக்குள்ள அவ்வளவு எல்லாருக்கும் பிடித்த மாதிரியான ஒரு ஸ்டைலிஷா அந்த காணொலிகளை வந்து அமைத்திருக்கின்றது. அவ்வளவு தூரம் ஒரு அழகானது. எங்கள்கிட்ட இருக்கக்கூடிய சின்ன சின்ன விடயங்களை வைத்து கூட நாங்கள் அவ்வளவு தூரம் செய்ய முடியும் சமையல் அப்படின்னு சொல்லி அவர் அவ்வளவு அற்புதமா அந்த காணொலிகளை வந்து தயாரித்திருப்பார். இவர் பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் 2020ஆம் ஆண்டு தன்னுடைய வலையொலி பக்கம் யூடியூப் தளத்தை வந்து ஆரம்பித்து பயணத்தை ஆரம்பித்தவர். நேற்றைய தினம் பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால் 10 மில்லியன் சந்தாதாரர்கள், 10 மில்லியன் சப்ஸ்கிரைபர்ஸை தன்னுடைய சேனலுக்கு வந்து பெற்றிருக்கின்றார். முதன் முதலாக இலங்கையிலேயே அதிகூடிய சந்தாதாரர்களை பெற்றுக்கொண்டு ஒரு யூடியூபர் என்கின்ற பெருமையினை பெறுகின்றார். இவருடைய பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கள் என்று சொல்லி சொன்னால் சரித் என் சில்வா என்கின்றவர் தான் அவருடைய பெயர். சகோதர மொழியை சேர்ந்திருக்கக்கூடிய ஒரு சகோதரர். உண்மையிலேயே இது பார்க்கக்குள்ள மனசுக்கு அவ்வளவு தூரம் மகிழ்ச்சியா இருந்தது. ஏனென்றா நாங்க பிற நாடுகள்ல பார்த்தோம் என்றால் அது யூடியூப்பை பொறுத்த வரைக்கும் அதிகளவான சந்தாதாரர்களை வைத்து நிறைய பேர் வந்து அவ்வளவு தூரம் ஒரு பாப்புலரா இருப்பாங்க. இந்த நேரத்துல இலங்கையில முதன் முதலாக அந்த 10 மில்லியன் சப்ஸ்கிரைபர்ஸ்ன்றது ஒரு சாதாரணமான ஒரு இலக்கு இல்லை. அந்த இலக்கை அடைந்திருக்கக்கூடிய அந்த சகோதரருக்கு உண்மையில வாழ்த்துக்கள் தான். நாங்கள் போடுற காணொளி அவரை வந்து சென்றடையாது. இருப்பினும் ஒரு வாழ்த்துக்களை வந்து சொல்லிக் கொள்றதுல எந்த விதமான ஒரு தவறும் கிடையாது தானே. அந்த அடிப்படையில வந்து இது ஒரு மிகப்பெரிய ஒரு இலக்கு, மிகப்பெரிய பெரிய ஒரு அடைதல் அப்படி என்றுதான் சொல்லணும். இந்த வகையில இது வந்து நாங்கள் முதலாவதாக கதைக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது. இரண்டாவதாக நாங்கள் பேசக்கூடிய அந்த விடயம் என்னன்னு சொல்லி சொன்னால், இது நடந்திருக்கக்கூடியது வந்து இலங்கையில யாழ்ப்பாணத்துல இருக்கக்கூடிய, யாழ்ப்பாணத்தினுடைய ஒரு பகுதியாக இருக்கக்கூடிய பருத்தித்துறையில தான் இந்த சம்பவம் நடந்திருக்குது. இந்த சம்பவம் வந்து கடந்த புதன்கிழமை, அதாவது 26ஆம் தேதி புதன்கிழமை இந்த சம்பவம் நடந்திருக்குது. அதாவது என்னன்னு சொல்லி சொன்னால், பருத்தித்துறையில இருக்கக்கூடிய ஒரு பாடசாலையில 10 வயது இருக்கக்கூடிய தரம் 5ல கல்வி கற்றுக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு மாணவி, அந்த மாணவிக்கு வந்து ஒரு ஆசிரியர் தடியால தாக்கினார் அப்படின்னு சொல்லி ஒரு முறைப்பாடு ஒன்று சொல்லி பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அது என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், இந்த தரம் 5ல கல்வி கற்கக்கூடிய அந்த பிள்ளைகளுக்கு வந்து ஒரு பரீட்சை ஒன்று நடத்தப்பட்டிருக்கின்றது. அந்த பரீட்சையில வந்து இப்ப நாங்கெல்லாம் படிக்கக்குள்ள எக்ஸாம் வச்சு அந்த எக்ஸாம் பேப்பரை நாங்கள் அந்த கிளாஸ்ல இருக்கிற ஆக்கள்கிட்டயே டீச்சர்ஸ் வந்து மாறி மாறி திருத்துறதுக்கு கொடுப்பினோம் தானே. அதே மாதிரி தான் இந்த ஆசிரியரும் அந்த பேப்பர்கள், அந்த பரீட்சை தாள்களை வந்து மாறி மாறி திருத்துறதுக்கு, அதாவது என்னுடைய பரீட்சை தாள் இன்னொருவரிடம் போகும், இன்னொருவருடைய பரீட்சை தாள் என்னிட்ட வரும். அப்படி அந்த வகுப்புல வந்து அந்த பரீட்சை தாளை வந்து திருத்தி கொண்டிருக்கக்குள்ள இந்த அடிக்கப்பட்ட மாணவி என்று சொல்லப்படுகின்ற, பாதிக்கப்பட்ட மாணவி என்று சொல்லப்படுகின்ற அந்த மாணவியினுடைய அந்த தாளை வந்து இன்னும் ஒரு மாணவி வந்து திருத்திக்குள்ள இந்த மாணவி சொல்லியிருக்கிறாவாக்கு, எனக்கு வந்து பிழையான விட வந்தாலும் நீ அதுக்கு பிழை போடாம சரி போடு என்று சொல்லியிருக்கிறார். இதை வந்து அந்த ஆசிரியர் அவதானிச்சிருக்கிறார். அவதானிச்சதுக்கு பிறகு இந்த பேப்பர் கரெக்ஷன்ஸ் எல்லாம் முடிஞ்சதுக்கு பிறகு ஆசிரியர் அந்த பேப்பர்ஸை வாங்கி திரும்ப எல்லாம் செக் பண்ணிக்குள்ள அந்த ஆசிரியர் சந்தேகப்பட்ட மாதிரியே தான் அந்த பேப்பர்ல வந்து திருத்தப்பட்டிருக்குது. அப்ப இந்த மாணவர், அந்த மாணவியை வந்து ஆசிரியர் கூப்பிட்டு இப்படி எல்லாம் செய்யக்கூடாது, இது எல்லாம் பிழையான விஷயம், நீங்க நல்லா படிக்கணும் அப்படின்னு சொல்லி தடியால மெதுவாக அடித்ததாகத்தான் கூறப்படுகின்றது. இந்த மாணவி வீட்டுல போய் வந்து பெற்றோர்கிட்ட சொல்லி இப்படி ஆசிரியர் தாக்கினார் அப்படின்னு சொல்லி பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில இந்த பிள்ளையை கொண்டு போயிடும். ஆனா அங்க வந்து செக் பண்ணி பார்க்கக்குள்ள பலத்த காயங்கள், பலத்த அடிகள் எதுவுமே இல்லை என்று சொல்லி வைத்தியசாலையில இருந்தும் திருப்பி அனுப்பியிருக்கணும். திரும்ப இந்த பிள்ளையினுடைய தாயார் என்ன செய்திருக்கிறார், பருத்தித்துறை போலீஸ் நிலையத்துல போய் முறைப்பாடு ஒன்று வந்து பதிவு செய்திருக்கிறார். என்னன்னு சொல்லி சொன்னால், இப்படி தன்னுடைய மகளுக்கு வந்து ஆசிரியர் தாக்கி இருக்கிறார் என்று சொல்லி ஒரு முறைப்பாடை பதிவு செய்திருக்கிறார். இதுக்கு அடுத்ததா வந்து அந்த ஆசிரியரை கடந்த வியாழக்கிழமை வந்து கைது செய்திருக்கணும் பருத்தித்துறை போலீசார். இந்த நிலையில இந்த ஆசிரியர் வந்து அந்த பாடசாலையிலேயே ஒரு நல்லொழுக்கத்தை உடைய ஆசிரியர் அப்படின்னு சொல்லி அந்த பாடசாலையில கற்கக்கூடிய பிள்ளைகளினுடைய பெற்றோர்கள் வந்து அந்த ஆசிரியருக்கு ஆதரவாக அந்த போலீஸ் நிலையத்துல போய் ஒன்று கூடி இருந்திருக்கின்றார்கள் அன்றைய தினம் மாலை நேரத்துல. இருந்தாலும் போலீசார் அவர்களை எல்லாம் வந்து வீட்டுக்கு அனுப்பி இருக்கிறோம். இந்த நிலையில நேற்றைய தினம் அவரை வந்து நீதிமன்றத்துல முன்னிலைப்படுத்தி இருக்கின்றார்கள். உண்மையில பார்க்க போனா இதுல வந்து ஆசிரியர் பெருமளவுல மெதுவாக அடித்ததாகத்தான் கூறப்படுகின்றது. வைத்தியசாலையிலையும் அந்த பிள்ளையில வந்து பெருமளவான காயங்கள் இல்லை என்று சொல்லி கூறப்பட்டது. இந்த நிலையில வந்து நேற்றைய தினம் அவரை நீதிமன்றத்திலே முன்னிலைப்படுத்தி இருக்கின்றார்கள். ஒரு புறம் பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால் கடுமையாக மாணவர்களை தாக்கி அப்படி ஒரு சம்பவம் நடக்கிக்குள்ள இதுல வந்து அந்த ஆசிரியருக்கு ஆதரவாகவே பல பெற்றோர்கள் அங்க ஒன்று கூடினதையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. இது தொடர்பாக உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு சொல்லியும் என்னோட பகிர்ந்து கொள்ளுங்க. அடுத்ததாக நாங்கள் கதைக்கக்கூடிய விடயம் என்னன்னு சொல்லி சொன்னால், எங்களுடைய இலங்கை திருகோணமலை மண்ணை சேர்ந்திருக்கக்கூடிய ஒரு இளைஞர் ஒருவர், அதாவது திருகோணமலையில முள்ளிப்பொத்தானை என்கின்ற பகுதியினை சேர்ந்திருக்கக்கூடிய ஹரிஷ் என்கின்ற ஒரு இளைஞர் ஒருவர், அவர் வந்து தன்னுடைய அந்த பாடுகின்ற திறமையினால அவருக்கு இப்ப வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய சீ தமிழ்ல ஒரு வாய்ப்பு ஒன்று கிடைத்திருக்கின்றது. பாடல்களை பாடுவதற்கான வாய்ப்பு ஒன்று கிடைத்திருக்கின்றது. இந்த இளைஞர் யார் என்று பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால், நான் சொன்ன மாதிரியே திருகோணமலை முள்ளிப்பொத்தானை பகுதியினை சேர்ந்திருக்கக்கூடிய ஒரு கட்டட வேலை செய்யக்கூடிய ஒரு இளைஞர். இவர் வந்து தன்னுடைய அந்த வேலை களைப்பு தெரியாமல் இருக்கிறதுக்காகவும், தன்னுடைய பொழுதை போக்குவதற்காகவும், தன்னுடைய உடல் அலுப்பு தெரியாம இருக்கிறதுக்காகவும் இந்த சினிமா பாடல்களை ரசனையோடு பாடிக்கொண்டு வந்திருக்கிறார். இப்படி பாடிக்கொண்டு வரைக்குள்ள இவர் தன்னுடைய டிக்டாக்ல வந்து ஒரு அக்கௌண்ட் ஒன்று வச்சு அந்த பாடல்களை பாடிக்கொண்டு வந்திருக்கிறார். இது மாத்திரம் இல்லாமல் இவர் வந்து இந்த ஊர்களில் நடக்கக்கூடிய இசை நிகழ்ச்சிகளையும் பாடல்களை பாடக்கூடிய ஒருவராக இருந்திருக்கின்றார்.
வஞ்சியே உன் மனம் என்னிடம் ஏன் வந்தது? வந்ததால் இத்தனை துன்பமும் ஆனது.
இந்த நிலையில பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால் இவருக்கு இப்போ ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கு. அதாவது இவருடைய இந்த காணொளிகள் வந்து சமீபத்திய நாட்கள்ல இந்த டிக்டாக்ல வந்து அதிக அளவுல ட்ரெண்ட் ஆகின வீடியோஸா இருக்குது. இதனால அந்த வீடியோஸை பலரும் தங்களுடைய முக புத்தகங்கள், தங்களுடைய சமூக வலைதளங்கள்ல வந்து பகிர்ந்து கொண்டு வந்தவர். இதனால இவருக்கு வந்து ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கின்றது. என்னன்னு சொல்லி சொன்னால் சீ தமிழ்ல பாடக்கூடிய ஒரு வாய்ப்பு. இதற்காக அவர் வந்து நன்றி தெரிவித்தும் ஒரு காணொலி ஒன்றை வெளியிட்டிருக்கின்றார். உண்மையில எங்களுடைய நாட்டுல இந்த இலைமறை காய் போல பல்வேறுபட்ட திறமையாளர்கள் இருக்கிறார்கள். இவர்களுக்கு வந்து களம் அமைத்து கொடுக்கின்ற ஒரு விடயமாக நாங்கள் கட்டாயம் இந்த சமூக வலைதளங்களை பார்க்கலாம். ஒரு பக்கம் பார்த்தா சமூக வலைதளங்கள்ல இந்த பிறழ்வான நடத்தைகள், தவறான நடத்தைகள் அப்படின்னு நடந்து கொண்டிருக்கிற நேரத்துல தங்களுடைய திறமைகளை வெளிக்காட்டி பல்வேறுபட்ட உயரங்களுக்கு வந்து சிலர் போய்கொண்டிருக்கிறது உண்மையில பாராட்டத்தக்க ஒரு விடயமா தான் இருக்குது. அந்த அடிப்படையில தான் எங்களுடைய மண்ணை சேர்ந்திருக்கக்கூடிய ஒரு சகோதரனுக்கும் இந்த வாய்ப்பு கிடைத்திருக்கின்றது. உண்மையில ஒரு அகம் நிறைந்த வாழ்த்துக்களை நாங்கள் இந்த நேரத்துல அந்த சகோதரனுக்கு தெரிவித்துக் கொள்கின்றோம். ஏன்னு சொல்லி சொன்னால் சில அந்த காணொலிகளை வந்து இன்றைய தினம் எங்கட வீட்டிலையும் அந்த காணொலிகளை பார்த்துருந்தவே பார்த்துட்டு எங்கடி அம்மா சொன்ன விஷயம், ஐயோ பாவம் பெரிய ஒரு இடத்துக்கு போகணும் என்று சொல்லி. அப்படித்தான் பல்வேறுபட்டவர்களும் தன்னுடைய மனதில் நினைத்துக் கொள்ளுவிடும். அந்த ஒரு பெரிய ஒரு தூரத்தை அவர் கட்டாயம் அடைவார். என்னன்னு சொல்லி சொன்னா அதற்கான திறமை அவர்கிட்ட இருக்குது. அந்த திறமை அவரை மேல மேல கொண்டு போகும். ஏனென்றால் இசையால வசமாகாத இதயங்கள் இருக்கவே இயலாது. அப்படி அவர் தன்னுடைய இசையால இதயங்களை வசப்படுத்துவார் என்றதுல எந்த விதமான ஒரு சந்தேகமும் கிடையாது. அடுத்த விடயமாக நாங்கள் என்னதை பற்றி கதைக்க போறோம் என்று சொல்லி சொன்னால், இப்ப அதிக அளவில் இது ஒரு சர்ச்சையாக போய்கொண்டிருக்கிற ஒரு விடயம். உண்மையில அர்ச்சுனாவினுடைய செயலாளர் செக்ரட்டரி என்று சொல்லப்பட்டு கொண்டிருந்த அந்த ஒரு பெண் தான் கௌசல்யா, சட்டத்தரணி கௌசல்யா. இப்பொழுது கௌசல்யா எங்கே என்கின்ற ஒரு பலத்த கேள்வியோடு எல்லார் மத்தியிலையும் இருக்கு. ஏனென்றா அவ சமூக வலைத்தளங்கள்ல இல்லை. இப்ப நாங்க ஒருத்தரை தேடணும்னா எங்க போய் தேடுறது? அவர வீட்டை போய் தேட முடியாது. அப்ப சமூக வலைத்தளங்கள்ல தான் நாங்கள் ஒருத்தரை தேடுவோம். அப்படி சமூக வலைத்தளங்கள்ல இப்ப கௌசல்யா இல்லை அப்படின்னு சொல்லி பலரும் தேடிக்கொண்டு வரையணும். உண்மையில கௌசல்யா எங்கே அப்படின்னு சொல்லி பல்வேறுபட்ட சர்ச்சைகள் போகின்றதுதான். இந்த நிலையில பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால், ராமநாதன் அர்ச்சுனா நேற்றைய தினம் ஒரு நேர்காணல் ஒன்றை வழங்கி இருக்கிய கூட அதுல சில விடயங்களை வந்து குறிப்பிட்டு கூறியிருந்தார். என்னென்னு சொல்லி சொன்னால், கௌசல்யா வந்து ஒரு பெண்ணாக இருக்கின்றதுனால ஒரு ஆணாக என்னால் எவ்வளவு தூரமும் சமாளிக்க முடியும், ஆனா பெண்ணால இவ்வளவு தூரம் தான் சமாளிக்க முடியும் என்கின்ற ஒரு அடிப்படை இருக்கு. இதனால வந்து கௌசல்யா இதோட அரசியல்ல ஈடுபட மாட்டா. இருந்தாலும் என்னுடைய தனிப்பட்ட செயலாளராகவும் என்னுடைய சட்டத்தரணியாகவும் எப்பொழுதுமே கௌசல்யா வந்து தொடர்ந்து பயணித்துக் கொண்டே இருப்பார் அப்படின்னு சொல்லி நேற்றைய தினம் சொல்லியிருந்தார்.
இப்போ கௌசல்யாவை தனிப்பட்ட ரீதியில் தாக்கிக்கல, அது ஒரு பொம்பளை பிள்ளை உண்டு தாக்கிக்கல, சரியான எனக்கும் கவலையாக இருந்தது. மற்றது அவார்டு ப்ரொஃபஷனல் கேரியர், அதாவது ஒரு லோயர்ன்றதையும் நாங்கள் விட்டு போட்டு வந்து நிற்கல. இதில் மக்கள் அதை விளங்கி கொள்ளாமல் ஒன்று ரெண்டு பேர் வந்து முகப்புத்தகங்கள் எழுதியக்கல, அவன் மனம் பாதிக்கப்படிக்க நான் அதை விரும்பல. ஆனால் நான் நினைக்கிறேன் இனிமேல் கௌசல்யா அரசியலுக்கு வரமாட்டான்னு நினைக்கிறேன். வார சந்தர்ப்பங்கள் குறைவுன்னு நினைக்கிறேன். கௌசல்யான்றது வந்த பெண் அவ அரசியலுக்கு வந்தது மக்களுக்காக இருந்தாலும் என்னுடைய வழக்கு விடயங்கள்ல என்னுடைய பர்சனல் செக்ரட்டரி ஆவா, என்னுடைய பார்லிமெண்ட் செக்ரட்டரி ஆவா. அது வந்து நான் அவாக்கு ஜாப் கொடுத்துருக்கேன், அவாக்குரிய சம்பளம் கொடுத்து ஜாப் கொடுத்துருக்கேன். ஆகவே கௌசல்யான்றது அரசியலுக்கு வந்து அரசியலை நிற்க போகிறதே ஒழிய என்னோட நிற்கிறதுன்றதுல எந்த சந்தேகம் இல்லை. இப்போ நான்
ஆனால் ஒரு குறிப்பிட்ட சில தினங்களுக்கு முதல்ல அர்ச்சுனா ராமநாதன் தன்னுடைய முகநூல் பக்கத்தில் ஒரு பதிவு ஒன்றை இட்டிருந்தார். கௌசல்யா தொடர்பாக ஏதேனும் தகவல் தெரிந்தால் என்னை தொடர்பு கொள்ளுங்கள் என்ற மாதிரி. அப்ப கௌசல்யா எங்க போயிட்டா என்ற ஒரு கேள்வி அப்ப இருந்தது. அதுக்கு பிறகு அவர் தன்னுடைய முகநூல் பக்கத்துல போட்டிருக்கக்கூடிய அந்த பதிவையும் வந்து நீக்கிட்டார், டிலைட் பண்ணிட்டார். அப்ப காணாம போன கௌசல்யா இப்ப எங்க இருந்து வந்தான்ற மாதிரியும் பல கேள்விகள் இருக்குது. இதே விட அவர் முதல்ல ஒரு காணொலியை போட்டு சொல்லியிருந்தார், தன்னுடைய யூடியூப் பக்கத்திலேயே ஒரு காணொலியை போட்டு சொல்லியிருந்தார், இனிமேல் வந்து கௌசல்யா இந்த அரசியல் பயணத்துல ஈடுபட மாட்டா, அதே மாதிரி சமூக வலைதளங்களையும் ஈடுபட மாட்டா. ஏனென்று சொல்லி சொன்னால் சிலர் வந்து கதைக்கின்ற கதைகளினால ஒரு பெண்ணாக வந்து அவ எவ்வளவு தாங்கிக் கொள்ள முடியும் அப்படி என்று சொல்லியும் போட்டிருந்தா. தன்னை பற்றி எவ்வளவு தூரமும் கதைக்கட்டும், அதை தாங்கிக் கொள்ற சக்தி தன்னிட்ட இருக்கு, ஆனா அவரால் வந்து அது எல்லாத்தையும் தாங்கிக் கொள்ள முடியாது, ஏன்னா அவவும் ஒரு பெண் தானே அப்படின்னு சொல்லியிருந்தார். இந்த நிலையில பார்த்தோம்னா நேற்றைய தினம் இவ்வாறான ஒரு விடயத்தை சொல்லியிருந்தார். ஆக மொத்தத்துல பொறுத்ததுதான் பார்க்க வேண்டும். கௌசல்யாவினுடைய அந்த ஒரு நடைமுறை வந்து இப்ப அரசியல்ல ஈடுபடுவாரா இல்லையா என்கின்ற மாதிரி எல்லாம் பொறுத்திருந்துதான் பார்க்கணும். இது ஒரு புறம் இருக்கு. பல்வேறுபட்ட வதந்திகள் எல்லாம் இங்க அளவுக்கும் கதைக்கப்பட்டது. என்னன்னு சொல்லி சொன்னால் இப்ப அர்ஜுனா ராமநாதனால கௌசல்யா துரத்தப்பட்டார் அப்படி என்றெல்லாம் சொல்லப்படுகின்றது. உண்மையா தெரியாம ஒரு விடயத்தை கதைக்கிறது வந்து ஒரு தவறான விடயம் தான். அடுத்ததா என்னன்னு சொல்லி சொன்னால், இதற்கு முதல்ல ராமநாதன் அர்ஜுனா சொன்ன விடயம் என்னென்றால், நான் மாகாண சபை தேர்தலில் வந்து முதல்வராக நிச்சயமாக வருவேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். அப்படி நான் முதல்வராக என்னுடைய பாராளுமன்ற உறுப்பினர் பதவியை நிச்சயமாக நான் வந்து கௌசல்யாவுக்கு கொடுப்பேன் என்று சொல்லியிருந்தேன். ஆனா இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல்கள்ல அந்த வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டதன் பிற்பாடுதான் கௌசல்யா வந்து காணாமல் போயிருக்கின்றார். அதாவது இந்த அரசியல் செயற்பாடுகள்ல இந்த சமூக ஊடகங்கள் எல்லாம் காணாமல் போயிருக்கின்றார். ஆக இது தொடர்பான ஒரு பெரிய ஒரு கேள்விக்குறி இங்கால இருக்கிற பக்கத்துல இடித்திரையில சம்பந்தப்பட்டவர்கள் தான் இது தொடர்பான கருத்துக்களை வந்து முன்வைக்க வேண்டும். ஆக மொத்தத்துல இன்றைய தினம் இவ்வாறான கருத்துக்களை பற்றி நாங்கள் கதைத்து இருக்கின்றோம். பார்த்து கொண்டிருக்கிற நீங்களும் உங்களுடைய கருத்துக்களை என்னோட பகிர்ந்து கொள்ளுங்க என்று சொல்லிக்கொண்டு இன்றைய தினம் இந்த காணொலியை நான் வந்து நிறைவு செய்ய போறேன். இது மாதிரி தொடர்ந்தும் பல்வேறுபட்ட விடயங்களை பற்றி கதைப்போம். நேற்றைய தினம் எனக்கு உண்மையிலேயே ஒரு கமெண்ட் ஒன்று வந்திருந்தது. என்னன்னு சொல்லி சொன்னால், இந்த பெண்கள் அடுப்பு ஊத வேணும்ன்ற மாதிரி ஒரு கமெண்ட் வந்திருந்தது. அவருக்கு தான் நான் சொல்றேன், பெண்கள் அடுப்பு ஊதுறதுன்றது மலையேறி போன ஒரு காலம். இப்ப பெண்கள் ஏதேதோ எல்லாம் செய்து கொண்டிருக்கணும். அதை நீங்கள் அறிஞ்சிருக்க மாட்டீங்களான்னு எனக்கு தெரியல. ஆக நீங்கள் அந்த அடுப்பு ஊத வேணும் என்று சொல்லி பெண்களை இன்னுமே முடக்கி வச்சிருக்கக்கூடிய சமுதாயத்துல இருக்கிறீங்கன்னு சொல்லி சொன்னா கட்டாயம் நீங்க தலை குனிய வேண்டிய ஒரு ஆள் தான். ஆக உங்களுடைய எண்ணங்களை நீங்க மாற்றிக்கொள்ளலாம். பெண்கள்னு சொல்லி சொன்னா இப்படி நீங்களாவே ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒன்றை கொடுக்காதீங்கன்னு சொல்லிக்கொண்டு இன்றைய தினம் இந்த காணொலியை நான் நிறைவு செய்கிறேன். இது மாதிரி பல்வேறுபட்ட விடயங்களோட கதைப்பும். நன்றி உறவுகளே.